ஃப்ரெண்ட்ஸ், ஆயா வீட்டுக்கு வந்தேன். பார்த்தா ஆயாவை காணோம். எங்கே போனாங்கன்னு தெரியல. பாருங்க, இதுதான் கதவு ஆயா வீட்டுக்கு. ஜஸ்ட் ஒரு துணி போட்டு வச்சுருக்குறாங்க. அப்போ இருந்தே கதவே இல்லாமல் இருந்துருக்குறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கதவு இருந்தே பாதுகாப்பு பண்ண முடியல. அந்த காலத்துலலாம் கதவே இல்லாமையே பொழைச்சிருக்குறாங்க. சாப்பாடு, வாவ், தக்காளி சாப்பாடு செஞ்சு காஞ்சு போகிற மாதிரி வேறு நல்லா மூடி வைக்கல. நஞ்சு போய் நீங்கள் இப்படி வச்சுட்டேன்னு தெரில. பாருங்க, இந்த விறகடுப்பில் தான் செய்வாங்க. பாத்திரமெல்லாம் பாருங்க, கழுவி கமுத்தியாச்சு. தண்ணி பிடிச்சி வச்சுட்டு சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு சுடுதண்ணி அடுக்குது குடிக்கிறதுக்கு. இங்கே வச்சுட்டு ஆளை வேற காணவில்லை. தக்காளி சாப்பாடு செஞ்சுக்கிறாங்க. ஆயாவை கூட்டிகிட்டு போகலான்ட்டு வந்தால் ஆளை காணோம். சாப்பிட்றதுக்கு கூட்டிகிட்டு போகலான்ட்டு வந்தேன். இங்கே மட்டும் பூட்டு போட்டாங்க ஆயா. பார்த்தீங்களா கரண்டி, அந்த கோலத்து கரண்டி. நம்ம ஸ்கூல்லலாம் இப்படி தான், கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சவங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி கரண்டியில் தான் சாப்பாடு போடுவாங்க, குழம்பு. அது மாதிரி கரண்டி ஆயா வச்சுக்குது. கோழிக்கு அரிசி. ஆளைக்காணோம், எங்கே போனாங்கன்னு தெரியல. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் ஜாமானமே. அளவாக இருக்குது, நீட்டாக, பிரச்சனையே இல்லை. விறகு கொஞ்சம் போட்டு வச்சுருக்குற அப்படி 4-5 பாத்திரம் மட்டும்தான். கரண்டியெல்லாம் இங்கே சொருகி வச்சுட்டாங்க. ஜல்லடை எல்லாம் உள்ளுக்குள்ளே இந்த தேவையான மளிகை ஜாமானமெல்லாம் இருக்கும். சாப்பாட்டு எடுத்து இங்கே வச்சுட்டாங்க. எப்படி ஒரு அமைதியான வாழ்க்கை, நீட்டாக இருக்குது வீடு. சீக்கிரமாக சுத்தம் பண்ணிக்கலாம், வலிச்சுட்டுக்கலாம். ஆனால் கதவே இல்லாமல் அந்த காலத்துலேருந்து வாழ்ந்துருக்குறாங்கன்னா அது ஒரு ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. எப்படி தான் சாப்பாடு இதெல்லாம் பாதுகாப்பு பண்ணி நாய் பூனையெல்லாம் வரும் எப்படின்னு தெரியல. உங்களுக்கு இந்த மாதிரி வாழ்க்கை பிடிச்சிருக்குதான்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. ஆனால் இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி வாழ்க்கை வாழ முடியாது. அப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பண வசதி இல்லைனாலும் இந்த மாதிரி குட்டி வீடாக இருந்தாலும் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னாக கூப்பிட்டா 10 பேர் 20 பேர் வந்து மதித்து அதை கிராண்டாக பண்ணி ஜாலியாக சந்தோஷமாக கொண்டாடுவாங்க. ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பணம் காசு இருந்தால் தான் நம்ம வீட்டை தேடியே வருவாங்க, இல்லைன்னா வரவே மாட்டாங்க சொந்தக்காரங்க. அதனால் இப்போல்லாம் அந்த வாழ்க்கையை வாழ முடியாது.
யாரு
அவங்க தாத்தா வா வான்ட்டு இருக்குது. எங்கே போனீங்க?
எங்க
அங்கே வர சொல்கிறா அப்படி சாப்பிட்றதுக்கு. அப்புறம் எங்கே போனீங்க? நான் வந்து பார்த்தா அழக்கம்.
அதை சொல்லி நான்
வாங்க வாங்க, இப்போ தான் வருது வருங்க. இங்கே போயிட்டு
அந்த மாட்டை அங்கே போட்டு கண்ணை மட்டும் சுற்றிட்டு கிடக்குது. மாட்டை கட்டி கட்டி
சுற்றிட்டு இருக்குதா?
பணத்தை மட்டும் மாட்டிட்டு
எடுத்து விட்டீங்களா?
அந்த மட்டும் சுற்றி
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வீட்டுக்கு போகிறேன். ஆயாவுக்கு போய் சாப்பாடு போடுறேன். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
எங்க இருக்கிற?